மந்திரியாரே, ஒரு ஓட்டம் அடிச்சாலும் பீ பால் வராது.
வா வராது வராது.
சும்மா நாளும் எல்லாத்துக்கும் இதை தேவையில்லாத வார்த்தை பாரு. உன் நாக்கு அறுத்துரும் அறுத்து நாடு நல்ல
அது என்ன நாக்கு சொல்லுதான்.
என்ன சொல்லுது? மூஞ்சி பேசுறோம் பேசு.
ஐயோ இங்கேயே பாக்குறீங்க, ஓத்து வலிக்காது.
அவங்க
பாவாடு
மாமனி என்ன கோவம் வருது?
போவோம்.
நீ எப்ப கண்ணு வச்சு அந்த டீ நான் குடிக்கவே இல்லை.
மாமா டீயா தின்றா.
மத மதம்
உன் டீயை வீண் ஆக்கல.
டீ இந்த மாதிரி நீ இப்படி தள்ளிட்ட நாங்க அடிச்சுட்டா மட்டும் இறங்கி வந்துடும்.
எம்மா ஒரு வேலை உன் கதையை வா பேசுறவங்க என்னோட பேரை பெருந்துருவா பெருந்துருவா பெருந்துருவா.
பேருந்துருவா பெருந்துருவா பெருந்துருவா, அது மட்டும் தான் தெரியும்.
அது தவிர ஏன் பயப்பட நீ பயப்படாத.
ஆமா, எடை நின்று பேசு.
என்னோட பேரு அல்லது பால்மதி பால்மதி பால்மதி.
பானுமதி பானுமதி பெருந்துருவா.
தில்லி அசனாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய
பெருத்த குடும்பத்துல வாங்கப்பட்டபடியா ஒரு பெருந்துருவா.
ஏன்டா இது கோண கோணையா வைக்கிறா?
தில்லி அசனாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய துரியோதனன் இருக்கின்றாரே,
இது ஒன்று யார் ஆன் பண்ண சொல்லுது?
ஆமா,
அவருக்கு மலையாப்பட்டவர்.
யார் ஒன்று ஆன் பண்ண சொல்லிட்டாரா?
என்னுடைய பேரை பெருந்துருவா பெருந்துருவா பெருந்துருவா.
பெருந்துருவா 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 தெரிஞ்சுக்கியா?
ஆமாங்க, தில்லி அசனாபுரம் மாவட்டத்தில்
இந்திய அஸ்லாமி பட்டம் தாண்டி வரக்கூடிய துரியோதனா வாங்கப்பட்டபடியா உன் பேரு பெருந்துருவா.
இது ஆஃப் பண்ணாத, இது
பெருந்துருவா
பலராம சக்கரவர்த்திக்கும் தேவதிக்கு பிறந்தபடியா
ஆஃப் பண்ணா மேலே கிட்ட. இது ஆஃப். ஆ, இது
வான்மதி.
உன் பேரு பானுமதி பானுமதி பானுமதி.
ஆ சொல்லு.
இந்த பேரு
இது ஆன் பண்ணு.
என்ன பேரு?
ஒண்ணு இல்ல.
ஒன்று அங்கே எடுத்து போ, எடுத்துக்கோ.
டீ குடிக்க மாட்டேன். வான்மதி. தில்லி அசனாபுரம் மாவட்டது 66 வீதி.
இது எத்தனை வர முடியாது
வீடு
ஒரு வீதிக்கு 66 வீடு,
கூட அங்கே போய் எடுத்து குடிச்சிட்டு நான் நிற்கிறேன் போ.
வீடு நாடு காடு கையில் நாடுனா பூரா பொறும்போக்கு.
சதுரத்துக்கு சதுரமான நாடு, காரைக்கால் இல்லாத இடம் எங்க இடம். யாரை பார்த்து சொல்ற
ஒரு ஏக்கரா பட்டா இருந்த ஒரு ஏக்கரா இருந்தாலும் ரெண்டு சிண்டா இருந்தாலும் அளந்து கள்ளி போட்டு வச்சிருப்பாங்க. அது பட்டா. ஆடு உன் இஷ்டம் தான். அந்த பக்கம் தான்.
மந்திரியாரே?
இந்த பக்கம் யாரை பார்த்துருக்க? அந்த பக்கம் சூத்த காட்டி திரும்ப நல்லா ரவுண்டு கட்டு.
எங்க பட்டணமும் பெருத்த பாரிய பட்டணம் எங்க பட்டணம்.
ஆமா
அப்படிதான் நீ நினைச்சத பொறுப்பாக்குது. ஒரிஜினல் பட்டா அப்படி இருக்க என் மாமியாவோ யாரு?
மாமியா
காந்தாரி 101 பெத்தது.
101 புள்ள பெத்தது.
ஆமா, பெத்தது.
மாமியா 100 புள்ள 101 புள்ள பெத்தாங்கன்னா வந்த மருமக எதோ முக்கால தக்கால பெத்தாலும் அந்த லட்சம் கேட்டு மாமியா 101 புள்ள பெத்தாங்கன்னா அந்த மருமகன் முக்கால தக்கால பெத்தாதான் அந்த மாமியார் இந்த மருமகளை மதிப்பா.
முக்கால் தக்கலாம் பெத்தாங்க. ஏத்துக்குவாங்க ஏத்துக்குவாங்க.
அதனால நீ எத்தனை பெத்த?
நான் 60 பெத்து.
என்ன சொல்ற?
துணி தூக்கி கம்யூனிட்டி.
வயசு சின்ன வயசாகுது, இது 60 புள்ள பெத்ததுன்னு சொல்லிச்சா, இது புள்ள பெத்ததா புள்ள பெக்கலையான்னு பார்த்தேன்.
ஆ ஆ ஏய், உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு எப்படி
தெரியுமாடா, புள்ள பெத்துறதா தொப்புளை சுத்தி கோடு கோடா வரி வரியா இருக்கும்.
கோடு கூட வரி வரியா இருக்கும்,
புள்ள பெக்காதா தொப்புளை சுத்தி மயமான இருக்கும்.
வாய் வாயில இருக்கும். நீ யார்கிட்ட பார்த்தா?
என் மாமியாருக்கு அக்கா வேணும்.
உன் மாமி என்ன பண்ணா? கம்யூனிட்டி பையா.
உனக்கு அறிவுதாடா?
ஆ
ஒரு பொண்ணா பிறந்தா 16,000 சேலை கட்டி வந்து பாரு, மகாலட்சுமி மாதிரி தெரியும்.
ஆ
இப்ப பாரு, கோட்டு சூட்டு மாட்டிக்குது. இப்ப நேற்று இப்ப ஒரு 4 நாளைக்கு முன்ன ஒரு ஆணு
திருவண்ணாமலை காணோம்.
ஆனா பெங்களூர்ல இருந்து வந்ததா?
ஏய், பெங்களூர்ல.
பெங்களூரா?
ஆ பேண்டா.
பேனுக்கு மாட்டிக்கு வருது. ஓ பேண்டா, இந்த பக்கம் ஒரு பேனு, இந்த பக்கம் ஒரு பேனு மாட்டிக்கிட்டு பஸ் கிளம்பிட்டு ஓட்டமா ஓடி போய் வச்சு ஏற்றி போய் கொட்டாரி கீசி ஓடி போயிட்டுதான்.
ஆ என்ன கேக்குது? ஆ
ஒரு பொண்ணா பிறந்தா 16 ரூபாய் சேலை கட்டி வந்து தாவணி கட்டி பாரு, பாவாடை கட்டி பாரு, குடும்பத்துக்கு நல்லா இருக்கும்.
ஆமா,
என்னமா கோட்டா சூட்டா பனினா போடுது, டிங்கி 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 டிங்கி. அப்புறம் இன்னும் ஒண்ணு பண்ணுது, தலைகாணி வரை ஒண்ணு எடுத்து வாட்டுது நீட்டா, அது பேரு நைட்டியா.
என்னது நீட்டா?
அங்க காலுக்கு ஒரு தலைகாணி, காலுக்கு ஒரு தலைகாணி, தலைக்கு ஒரு தலைகாணி, காலுக்கு ஒரு ஃபேனு, முன்னால தலைக்கு ஒரு ஃபேனு, ஒரு ஃபேனுக்கு ஒரு சுத்து டவாக்கு டிவாக்கு டவாக்கு டிவாக்கு.
ஆ ஆ
என்னம்மா நீ சேலை கட்டி வந்துக்கிற மகாலட்சுமி மாதிரி இருக்குன்னு பார்த்தேன். கடைசியில நீ அந்த மாதிரி ஆள் கொள்ளுது.
ஏய்,
உன் குடும்பத்துக்கு நல்லதுன்னு சொல்ல மாட்டேன், சொல்ல வேண்டாம்.
மூக்க அர்த்தம் அர்த்து. நான் என்ன பார்த்து அந்த மாதிரி சொல்லாத.
மூக்கா இருக்காது,
அத மாதிரி ஆளு மொக்காலா இருக்கும், உங்க தங்கச்சியா இருக்கும்.
மூக்கா இருக்காத, மூக்கா இருந்தா சளி அந்த
அத மாதிரி ஆளு 60 லட்சம் இருக்கிய ரத்தனகுமார பெற்றெடுத்து.
ஆ ஆஹா
ஆமாங்க, 60 லட்சம் என் பிள்ளை, ஒரே பிள்ளை பெற்றுட்டு ஒன்னே பண்ணு.
ஒரே புள்ள புள்ள பெத்துட்ட. ஐயோ, அதுக்கு முன்பாரு புள்ள இல்லையா?
அதுக்கு பிற்பாடு எதுவும் கிடையாது. அது ஒன்னே ஒண்ணுதான்.
ஆமா, வீட்டுக்காரர் கோயிலுக்கு கிளம்பிட்டு இருப்பாரு.
நாங்க மன கட்டுப்பாடு இருக்கிறோம்.
அப்படி விபரமா சொல்ல நரம்பு கட்டுப்பாடு இல்ல,
ஆமா, நாங்க மன கட்டுப்பாடு. இல்ல, அதெல்லாம் கிடையாது, எங்க காலத்துல கிடையாது.
மழை கட்டுப்பாடு.
ஆமா, மன கட்டுப்பாடு நாங்கெல்லாம்.
ஆமா ஆமா, நச்சுத படா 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 நக்க கிடக்கு.
அப்படி இருக்க ஏது காரணம்னு தெரியல. அன்னவர் அழைத்திருக்கின்றார். அதன் பிறகு எதா இருந்தாலும்
சரி, நடக்குது நடக்குது.
ஐயா பிரபு,
தூக்கி வைடா. என்ன கொஞ்ச நேரம் போயிட்டு அந்த குடும்பம் எப்படி ஆகுது பாரு.
எப்பா, என் மனைவி பிறந்திருவாள் பானுமதி வந்து விட்டதா?
உங்க மனைவி
அது சீக்கிரமா உள்ள அனுப்பு.
அம்மா போய் பாரு.
பார்க்கலாமா?
ஐயோ, உன் வீட்டுக்காருக்கு வேலை.
சரி.
டேய், நீ போ அப்படி. அது பயனா உள்ள போ. பெண்ணே பானுமதி,
நீ பணிந்தால் இது படைத்த சாமி, உன் திருவாடியை போற்றி செய்த மலரை கொண்டு வந்து ஒரு பாதத்தை வைத்து வணங்கி.
மதி எல்லாரும் ஏத்துருவா. பானுமதி அடி மலராமன் நின்று
சுவாமி சுவாமி,
பானுமதி, என் பாதத்தில் வந்தபடியால் சுகமாக இரு.
அப்படியே சாமி, ஒரு வார்த்தை கேட்கலாமா?
கேளுமா.
என்ன வாழும் என்று வாக்களித்த
போடா
பெண்ணே பானுமதி, சரி,
அரண்மனையில் இருந்தவளை இந்த பெருத்த சபையின் முன்பாக எதற்காக வர வைத்த
எதற்காக அழைத்தேன் என்றால், நேற்று சென்று இந்திரபிரஸ்தம் சென்று பங்கப்பட்டு வந்துவிட்டோம்.
சென்று வந்துவிட்டோம்.
இந்த தினத்தில் என்ன செய்வது என்று தெரியவில்லை. பழிக்கு பழி வாங்க வேண்டும், அவமானப்படுத்த வேண்டும்.
தெரியவில்லை.
இருந்தாலும் மாமாவாகிய
அப்பா.
தகுடி தர்பார்.